அனைத்து போட்டித் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை, அதாவது தை திங்கள் 6ஆம் நாள் ஜனவரி திங்கள் 20ஆம் தேதி ஆளுநர் உரையோடு தொடங்கியது. மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்களை, ஆளுநர் அவருடைய உரையை அரசு தான் தயாரிக்கும். அந்த உரையை ஆளுநர் படிக்கணும். ஆனாலும் நம்மளுடைய ஆளுநர் இன்னைக்கு படிக்காமல் சென்றதுனால இந்த அரசோட கெஜெட்டில் எழுதிட்டாங்க. வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாடு சட்டப்பேரவையின் 2026ஆம் ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடரில் உரையாற்றுவதை பெருமையாக கருதுகிறேன். இத்தருணத்தில் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த 5 ஆண்டுகளில் இம்மாமன்றத்தின் பல்வேறு அமர்வுகளில் பல ஆக்கப்பூர்வமான விவாதங்களில் பங்கேற்று நமது மாநிலத்தின் வளர்ச்சியை வழிநடத்திய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரசின் வழிகாட்டியாக விளங்கும் ஐயன் திருவள்ளுவரின் காலத்தால் அழியாத வாக்கினை நினைவு கூர்ந்து எனது உரையை தொடங்குகிறேன். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுளவு முன் நிற்பவை. இதற்கு குறள் 636. நூலறிவுடன் இயற்கையான மதிநுட்பம் உள்ளவர்களுக்கு முன்னால் எந்த சூழ்ச்சிதான் எதிர்த்து நிற்க முடியும்? முடியாது. இந்த சூழ்ச்சியும் யாராலையும் வெல்ல முடியாது. ஒரு அருமையான ஒரு குறள். அடுத்தபடியாக நமது மாண்புமிகு முதலமைச்சரின் அயராத உழைப்பினால் கடந்த நிதியாண்டில் 11.19% என்ற உயரிய பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாடு எய்தியுள்ளது. கடந்த 14 ஆண்டுகளில் இத்தகைய உயர் வளர்ச்சியை நமது மாநிலம் அடைவது இதுவே முதல் முறை. இதன் மூலம் பொருளாதார வளர்ச்சியில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. தமிழ்நாட்டில் பொங்கல் திருநாள் மக்கள் சிறப்பாக கொண்டாடும் விதமாக 6,936 கோடியில் நிதி ஒதுக்கப்பட்டு 2.23 கோடி குடும்பங்கள் பயனடையும் வகையில் ஒவ்வொரு அரிசி அட்டைதாரருக்கும் 3000 ரூபாயும், 1 கிலோ பச்சரிசியும், 1 கிலோ சர்க்கரையும், 1 கிலோ செங்கரும்பும் பொங்கல் பரிசாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணைப்படி வழங்கப்பட்டுள்ளது. மக்கள் அனைவரும் மிக சிறப்பாக பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர். தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்று கோவிட் பெருந்தொற்றின் காரணமாக தமிழ்நாட்டு மக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வந்தனர். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பெருமுனைப்புடன் செயலாற்றி அனைத்து மக்களுக்கும் கோவிட் தடுப்பூசி, மருத்துவமனைகளில் போதுமான ஆக்சிஜன் வசதி, கூடுதல் படுக்கை வசதிகள் போன்ற பல்வேறு முயற்சிகளின் மூலம் கோவிட் பெருந்தொற்றிலிருந்து தமிழ்நாட்டினை மீட்டெடுத்த மாபெரும் சாதனையை வரலாறு என்று நன்றியுடன் நினைவு கூறுகிறது. ஆண்களுக்கு நிகரான உரிமையை பெண்கள் பெற வேண்டும் என்றால் அதற்கு கல்வி அறிவு அடிப்படை தேவை.
ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் பொருளாதார சுதந்திரம் அவசியம் என வலியுறுத்தினார் தந்தை பெரியார். பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் அனைத்து காரணிகளையும் தமிழ்நாடு காலந்தோறும் தகர்த்தெறிந்து வருகிறது. பெண்களுக்கு சொத்துரிமை, அரசு பணிகளின் 30% இடஒதுக்கீடு, உள்ளாட்சி அமைப்புகளின் 33% இடஒதுக்கீடு, காவல்துறையில் பெண்கள் நியமனம், மகளிர் சுய உதவிக் குழுக்கள் என பல்வேறு முன்னெடுப்புகள் மூலம் மகளிர் வாழ்வில் மகத்தான மாற்றங்களை ஏற்படுத்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவரின் கொள்கை பாதையில் நடைபோடும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான இந்த அரசு மகளிர் மேம்பாட்டுக்காக அளப்பரிய பல திட்டங்களை தீட்டி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பதவியேற்ற நாளன்றே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கையெழுத்திட்ட மகத்தான திட்டம்தான் மகளிர் விடியல் பயணம். மகளிர் விடியல் பயணத்தினால் இன்னைக்கு கிராமப்புற பெண்கள், குறிப்பாக வேலைக்கு செல்லும் பெண்கள் பொருளாதார சுமையை அவர்கள் பெரும்பகுதி குறைத்துள்ளதாக மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்து வருகிறார்கள். ஒரே ஒரு கையெழுத்தால் ஒரு பெண் சராசரியாக மாதம் 888 ரூபாய் சேமிப்பதாக மாநில திட்டக்குழு ஆய்வறிக்கை சமர்ப்பித்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் சமுதாயத்தில் பெண்கள் நிலையை உயர்த்திடவும் அவர்களின் உரிமையை நிலைநாட்டவும் உயரிய நோக்கத்துடன் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம்தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இத்திட்டத்தின் மூலம் 1,30,00,000 பெண்கள் ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் உரிமைத் தொகை பெறுகின்றனர். மகளிரின் சமூக பங்களிப்பினை அங்கீகரித்து அவர்களின் அவசிய தேவைகளை நிறைவு செய்த உதவும் இத்திட்டம் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திட்டத்திற்காக இதுவரை 33,464 கோடி ரூபாய் நிதி விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தினால் கிராமப்புற பெண்களுடைய பொருளாதாரம் மிகுந்த அளவு உயர்ந்துள்ளது. பள்ளி குழந்தைகளின் நலன் காத்திட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இந்தியாவிலேயே முதன்முறையாக காலை உணவு திட்டத்தினை அறிமுகப்படுத்தினார். காலை உணவு திட்டத்தால் 19.34 லட்சம் குழந்தைகள் பயன்பெற்று வருகின்றனர். அதாவது பெற்றோர்களுடைய சுமை இதில் மிக குறைந்துள்ளது, மிகவும் மிக மிக குறைந்துள்ளது. ஏன்னா அவங்களை எந்திரிச்சு காலையில் குழந்தைகளுக்கு சாப்பாடு சமைச்சு கொடுக்கக்கூடியதெல்லாம் குறைந்து காலை உணவு திட்டம் ஒரு மிகுந்த வரவேற்பை பெற்று இந்த திட்டத்தினுடைய பயன்கள் இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தால் தமிழ்நாட்டில் எல்லாமே ஆற்றல் மிக்க குழந்தைகளாக உருவாகக்கூடிய வாய்ப்பினை திட்டம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. அடுத்தது, பெண் கல்வியை ஊக்குவித்து அவர்களின் உயர்கல்வியை உறுதி செய்யும் விதமாக 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று பட்டப்படிப்பு, பட்டயப்படிப்பு மற்றும் தொழிற்கல்வி என உயர்கல்வியை தொடரும் மாணவிகளுக்கு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் உயர்கல்வியில் சேரும் மாணவிகளின் விகிதம் அதிகரித்து இடைநிற்றல் பெருமளவில் குறைந்துள்ளது. நாட்டிலேயே அதிக அளவு ஒரு உயர்கல்வி சேர்க்கையை தமிழ்நாடு பெற்றுள்ளதற்கு இத்திட்டத்தின் பங்களிப்பு மிக முக்கியம். அடுத்தபடியாக தோழி விடுதிகள். குடும்பத்தின் வளர்ச்சிக்கும் பொருளாதாரத்திற்கு பங்களிக்க வேண்டும் என பெருங்கனவோடு தங்கள் இருப்பிடங்களை விட்டு நகரங்களுக்கு வரும் பெண்களுக்கு தோழி விடுதிகள் 19 தோழி விடுதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இது மிகப்பெரிய பாராட்டு பெற்றுள்ள ஒரு திட்டம். பாதுகாப்பான பயணங்கள். இன்றைக்கெல்லாம் போய் எங்கேயுமே போய் தங்குறதா இருந்தால் நிறைய பொருட்செலவு ஏற்படும். அதை தோழி விடுதிகள் வெகுவாக குறைத்துள்ளது. அது முதல்வருக்கு பாராட்டு. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் காலத்தில் தொடங்கப்பட்ட மகளிர் சுய உதவிக் குழுக்கள் இயக்கம் இன்று ஆள் போல் தழைத்து ஒரு மாபெரும் இயக்கமாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களின் சீரிய தலைமையில் இயங்கி வருகிறது. தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழ் மொத்தம் 4.9 லட்சம் சுய உதவிக் குழுக்கள் ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் செயல்பட்டு வருகின்றன. கடந்த 5 ஆண்டுகளில் 1,34,000 கோடி ரூபாய் வங்கி கடனாக மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தது 12. வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை கருத்தில் கொண்டு பொது விநியோக திட்டங்களை இல்லத்திற்கே கொண்டு செல்லும் தாயுமானவர் திட்டத்தை இந்த அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. திட்டத்தின் கீழ் 18.37 லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள், 27.50 லட்சம் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பயனடைந்து வருகின்றனர். பகல் நேரங்களில் வயது முதிர்ந்தோரின் பாதுகாப்பு மற்றும் அவர்களுக்கு ஆதரவான சூழலை உறுதி செய்யும் பொருட்டு அன்பு உள்ளம் கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அன்பு சோலை இல்லங்கள் உருவாக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அதற்கு அடுத்தபடியாக ஆதிதிராவிடர் பழங்குடியினர்களின் சமூக முன்னேற்றத்திற்காக முன்னெடுப்புகளுக்கு தனி கவனம் செலுத்தப்பட்டு பல்வேறு முன்னோடி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாளை சமத்துவ நாளாக அரசு கடைபிடித்து வருகிறது. தமிழ்நாட்டின் பழங்குடியினர் மொழி வளங்கள் முறையாக ஆவணப்படுத்தப்பட்டு வருகின்றன. மேலும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களின் சமூக பொருளாதார நிலை உயர்த்த இதுவரை 3 லட்சம் இலவச வீட்டுமனைகள் செயல்படுத்தப்பட்டு இணையவழி பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. அடுத்து அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தொல்குடிகள் திட்டம் மேம்படுத்தப்பட்டு 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்கான தொழில் முனைவோர் திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி திட்டம், இத்திட்டத்தின் கீழே 36 லட்சம் உயர்த்தப்பட்டுள்ளது. 36 லட்சம் உதவித்தொகை உயர்த்தப்பட்டுள்ளது. இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு 2003ஆம் ஆண்டு முதல் 2021 வரை மிக மிக குறைவாக 6 மாணவர்களை மட்டும் பயனடைந்தனர். ஆனால் 2021ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை 385 ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு 162 கோடி ரூபாய் உதவித்தொகை அளிக்கப்பட்டு அவர்கள் உலகமெங்கும் உள்ள பல்வேறு பல்கலைக்கழகங்களில் பயின்று வருகின்றனர். அவர்களுக்கு பாருங்கள் 36 லட்சம், மிகப்பெரிய திட்டம்.
அடுத்து சமூக நீதி பயிலரங்கம். அறியாமை இளைஞர்களின் பாதங்கள் அழிவு பாதையில் பயன்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு இயக்கம் இளைஞர்கள் தம் அற உணர்வை வளர்த்திடும் வகையில் தந்தை பெரியார் நினைவு சொற்பொழிவு மாநில அளவிலான சமூக நீதி பயிலரங்கள் முன்னோடி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. அடுத்தபடியாக அரசு பள்ளி மாணவர்கள் இளநிலை தொழில் கல்வியில் 7.5% இடஒதுக்கீடு. பெருந்தலைவர் காமராஜர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 4 ஆண்டுகளில் 909 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு பொறியியல் கலை அறிவியல் கல்லூரி, பலவகை தொழில்நுட்ப கல்லூரி, கூடுதல் வகுப்பறைகள், ஆய்வகங்கள், தகவல் தொழில்நுட்பங்கள் உள்ளிட்டவை அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளும் மேம்படுத்தப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்ப யுகத்தில் நம் மாணவர்கள் செயற்கை நுண்ணறிவு உட்பட தொழில்நுட்பத் துறையில் உள்ள வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்திடவும் அத்துறையில் அரிய சாதனை படைத்திடவும் தமிழ்நாட்டில் உள்ள கலை, அறிவியல், பொறியியல், வேளாண்மை மற்றும் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு கல்லூரிகளில் பயின்று வரும் 10 லட்சம் மாணவர்களுக்கு இந்த ஆண்டில் 2172 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மடிக்கணினிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மடிக்கணினிகள் வந்து ஒரு மிகப்பெரிய மாணவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிஃப்டட் மாதிரி. மாணவர்கள் உயர்கல்விக்கு உதவும் வகையில் புதுமை பெண், தமிழ் புதல்வன் ஆகிய திட்டங்களின் கீழ் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கி அவர்களின் கல்விச் செலவில் ஏற்படும் பற்றாக்குறை தணிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக இல்லம் தேடி கல்வி. 2021-22ஆம் ஆண்டில் ஆட்சி அமைந்த தொடக்கத்தில் கொரோனா பெருந்தொற்று காரணமாக பள்ளி படிப்பில் ஏற்பட்ட தொய்வை சரி செய்வதற்கு, இடைநிற்றலை குறைப்பதற்கு தன்னார்வலர் உதவியுடன் மாணவர்களின் இல்லத்துக்கே சென்று கல்வி வழங்க இல்லம் தேடி கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு எண்ணையும் எழுத்தையும் பழுதற கற்க உதவும் எண்ணும் எழுத்து திட்டம், வாசிப்பில் ஆர்வத்தை தூண்டுவதற்காக வாசிப்பு இயக்கம் தொடங்கப்பட்டன. தகைசால் பள்ளிகள், கலைத்திருவிழா, உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள், திறன்மிகு வகுப்பறைகள், தொழிற்கல்வி பாடத்திட்ட மறுசீரமைப்பு, ஆசிரியர்களுக்கு கையக கணினி என பல்வேறு முன்னெடுப்புகள் பள்ளிக்கல்வித்துறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் வகுப்பறைகள், ஆய்வகங்கள், தகவல் தொழில்நுட்பம் முதலிய உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளின் கட்டமைப்பினை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் கடந்த 5 ஆண்டுகளில் 4247 பள்ளி கட்டடங்கள் கட்டுமானத்திற்காக 1359 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இது மட்டுமின்றி பள்ளிகளுக்கு புத்துயிர் அளித்திட 678 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திசைதோறும் திராவிடம், முத்தமிழறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டம், இளந்தளிர் இலக்கிய திட்டம், நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்கள் வெளியீடு என பல்வேறு முன்னெடுப்புகள் மூலம் தமிழ் பண்பாட்டை பேணி காத்திடும் வளர்த்திடும் வகையில் அறிவு செல்வங்களான நூல்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன.
இலக்கிய திருவிழாக்கள், நூலகங்கள் போன்றவற்றின் வாயிலாக அறிவு புரவலாக்கம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பள்ளி கல்வியை பரிவுடன் வளர்த்தெடுக்கும் பன்முகத்தன்மையிலான முயற்சிகள் கல்விக்கான வளமான அடித்தளத்தை மேம்பட்டு வருகிறது. இளைஞர்களின் ஆற்றலை முழு அளவில் பயன்படுத்தி விளையாட்டு வீரர் வீராங்கனைகளின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதுடன் மாநிலத்தின் பெருமையும் உலகறியச் செய்யும் பரந்துபட்ட உட்கமைப்பு வசதிகள் நமது அரசால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. செயற்கை இலை ஓடுபாதைகள், விளையாட்டு அரங்கங்கள், நீச்சல் குளங்கள், தரமான மாவட்ட விளையாட்டு வளாகங்கள், ஒலிம்பிக் அகாடமிகள் போன்றவை உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. செயற்கை இலைகளால் நீச்சல் குளங்கள் புதியன விளையாட்டு விளையாட்டு கட்டப்பட்டு மிக சிறப்பாக விளையாட்டு வீரர்களின் திறனை மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. எல்லோருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி நடக்கிறது இந்த வையகம் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வரிகளுக்கேற்ப நகர்ப்புற பகுதியில் கிடைக்கும் அனைத்து வசதிகளும் ஊரக பகுதிகளில் கிடைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த அரசு செயல்பட்டு வருகிறது. ஊரக பகுதிகளில் வாழும் மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர், தரமான சாலைகள், கான்கிரீட் வீடுகள், நல்ல சுகாதாரம் போன்ற அடிப்படை வசதிகள் வழங்குவதிலும் வறுமையை குறைத்து வாழ்வாதார வாய்ப்புகளை ஏற்படுத்தி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் மிக சிறப்பாக இந்த அரசு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டின் குடிசைகளே இல்லாத மாநிலமாக உருவாக்கும் உரிய நோக்கத்துடன் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் 2010ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்டது. இதன் மூலம் தொடர்ச்சியாக 2030ஆம் ஆண்டிற்குள் குடிசை இல்லா தமிழ்நாடு என்னும் இலக்குடன் அறிவிக்கப்பட்ட கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் மூலம் எதிர்வரும் 6 ஆண்டுகளில் 8 லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டப்பட்டு என அறிவிக்கப்பட்டு இதுவரை 1 லட்சம் வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் 1 லட்சம் வீடுகள் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது மட்டுமின்றி பல்வேறு அரசு திட்டங்களின் கீழ் 2001ஆம் ஆண்டு வரை கட்டித்தரப்பட்ட 1.16 லட்சம் வீடுகள் 1016 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பழுது பார்க்கப்பட்டு புனரமைக்கப்பட்டுள்ளன. கிராமப்புற பகுதிகளில் போக்குவரத்து வசதியை மேம்படுத்தவும், பொருளாதார நடவடிக்கைகளை ஊக்குவித்திடவும், வேளாண் விளைபொருட்களை நகரங்களுக்கு விரைவாக எடுத்துக்கொண்டு செல்லவும், கிராம சாலைகளை தரமாக அமைக்கவும் அவசியம் என்பதை கருத்தில் கொண்டு அரசு முதல்வரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தினை அறிமுகப்படுத்தியது. கிராமப்புற பகுதி மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் வழங்க வேண்டியதன் அவசியத்தை அரசு தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. உயிர் நீர் இயக்கம். ஒன்றிய மாநில அரசுகளின் பங்களிப்பில் நாள் ஒன்றிற்கு ஒரு நபருக்கு 55 லிட்டர் பாதுகாப்பான குடிநீரை வழங்க வேண்டும் என்ற இலக்குடன் ஜல் ஜீவன் மிஷன் உயிர் நீர் இயக்கம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் ஊரகப் பகுதிகளில் உள்ள 1,12,00,000 வீடுகளுக்கு இதுவரை குடிநீர் குழாய்கள் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. ஜல் ஜீவன் திட்டம். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2 சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்த ஒருமுறை சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளிகளுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது.
இப்படி பல்வேறு வகையான நிகழ்வுகள் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம் கீழ் ஆண்டுக்கு 1000 கோடி ரூபாயில் ஒதுக்கப்பட்டு அதனுடைய பணிகள் நடைபெற்று வருகிறது. நமக்கு நாமே திட்டம், அடுத்தது கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், நலம் காக்கும் ஸ்டாலின், மாற்றுத்திறனாளிகள் உரிமை திட்டம், எல்லோருக்கும் எல்லாம், முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டம், இப்படி பல்வேறு வகையான திட்டங்களை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், குழந்தைகள் எல்லோருக்குமே பயன்படக்கூடிய வகையில் திராவிட மாடல் அரசு மிக சிறப்பாக செயல்பட்டு மக்களுடன் முதல்வர் 2021 முதல் மக்களுடன் முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் பல்வேறு பயனாளிகள் பயனடைந்து வருகிறார்கள். திட்டத்தின் கீழே இன்றைக்கி எல்லாமே மிக எளிமையாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கியுள்ளது. அடுத்தபடி மிக முக்கியமாக தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் டேப்ஸ் அரசு செயல்படுகிறது. அரசு பணியாளர்களின் நலன் கருத்தில் எப்போதும் அக்கறையுடன் செயல்பட்டு வரும் திராவிட மாடல் அரசு அவர்களின் 22 ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக அவர்களின் கடைசி மாத ஊதியத்தில் 50% உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாகவும், தகுதி வாய்ந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியக்காரர்கள் பெற்று வரும் அந்த ஊதியத்தில் 60% குடும்ப ஓய்வூதியமாகவும், ஆண்டுதோறும் பணியில் உள்ள அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு மற்றும் 25 லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் பணிக்கொடை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு நிகரான தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தை அரசு செயல்படுத்தியுள்ளது. மேற்கூறிய ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துவதால் ஓய்வூதிய நிதி முதற்கட்டமாக ஒரு முறை பங்களிப்பாக 13,000 கோடி ரூபாய், மேலும் ஆண்டுதோறும் அரசின் பங்களிப்பாக கூடுதலாக 11,000 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு வழங்கும். தமிழ்நாடு அரசு சந்தித்து வரும் கடுமையான நிதி நெருக்கடியிலும் அரசு பணியாளர்கள் நலனை கருத்தில் கொண்டு இத்திட்டத்தை செயல்படுத்த அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது என்பதை நான் மனமாற பாராட்டுகிறேன். அதே போன்று சிறப்பு காலமுறை ஊதியம் முறையில் பணியாற்றி வரும் பணியாளர்களின் சிறப்பு ஓய்வூதியம் குறித்து பல்வேறு கோரிக்கைகளை அரசு கனிவுடன் பரிசீலித்து உரிய ஆணைகளை விரைவில் வெளியிடும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றிய அரசு எதிர்மறை மனப்பான்மையுடன் மாநில அரசை அணுகி வருவதால் மாநில அரசிற்கு உரிய திட்டங்களுக்கு அனுமதி மற்றும் நிதி தொடர்ந்து கவலைக்குரியது. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தும் பல்வேறு திட்டங்களுக்கு மாநில அரசின் கொள்கைகளுக்கு எதிரான நிபந்தனைகளை ஒன்றிய அரசு திட்டங்களை செயல்படுத்துவதில் பெருந்தடைகளை உருவாக்குவது மட்டுமல்ல, அத்திட்டங்கள் முற்றிலும் முடக்குவது சூழ்ச்சியை உருவாக்கியுள்ளது.
இப்படி அடுத்தது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். அந்த திட்டத்தை இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, சிதைத்திடும் வகையில் வளர்ச்சியடைந்த இந்தியா ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வாழ்வாதார இயக்கம் என்ற புதிய திட்டத்தினை ஒன்றிய அரசு அண்மையில் அறிவித்துள்ளது. ஊரக பகுதியில் வாழும் ஏழை மக்களின் சமூக பாதுகாப்பினை உறுதிப்படுத்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் ஊரகப் பகுதிகளில் உள்ள கட்டமைப்பு, இயற்கை வளங்கள் பாதுகாப்பு, பசுமைப்படுத்துதல், நீர்பிடிப்பு மேலாண்மை போன்ற எண்ணற்ற பணிகள் சிறப்பாக மேற்கொள்ளப்பட்டு நாட்டிலேயே இத்திட்டம் செயலாக்கத்திற்கான விருதுகளை தமிழ்நாடு அரசு தொடர்ந்து பெற்று வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்தபடியாக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். மகாத்மா காந்தி தேசிய உறுதி திட்டத்தில் கூடுதலாக நிதி ஆதாரங்களை ஒதுக்க அரசு வெற்றிகரமாக ஒன்றிய அரசு முன்வர வேண்டும். தமிழ்நாடு அரசு திட்டங்களில் முத்தாய்ப்பான திட்டங்களாக கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் அமைந்தது என்றால், மகளிர் விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், பத்திரப்பதிவில் பெண்களுக்கு கட்டண சலுகை என மகளிர் மேம்பாட்டிற்காக அரசு அறிமுகப்படுத்திய திட்டங்களை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இவ்வாறாக மகளிர் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக இந்த அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு நலத்திட்டங்களின் பெரும்பான்மையானவை மாநிலத்தின் சொந்த நிதியிலிருந்து மட்டுமே செயல்படுத்தப்படுவை என்பது இந்த அரசிற்கு மேலும் பெருமை சேர்க்கும். தமிழ்நாட்டு மீனவர்களின் பாதுகாப்பிற்கு இந்த அரசு அதிக முன்னுரிமை அளித்து வருகிறது. பல்வேறு நிதி நெருக்கடிகளுக்கிடையே ஒன்றிய அரசு உறுதியளித்தபடி உரிய நேரத்தில் தனது பங்கை விடுவிக்கும் என எதிர்பார்த்து சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் கீழ் இரண்டாம் கட்ட பணிகள் தடைபடாமல் நடைபெறுவதற்காக மாநில அரசு தனது சொந்த நிதியிலிருந்து திட்டத்திற்கு தேவையான நிதியை உரிய நேரத்தில் விடுவித்து வந்தது. ஆனால் ஒன்றிய அரசு அந்த பங்கினை விடுவிப்பதில் ஏற்பட்ட காலதாமதத்தால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக மாநிலத்தில் மற்ற நிதிகளுக்கு ஒதுக்கீடு செய்வதில் பாதிப்பு ஏற்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தொடர் கோரிக்கையை அடிப்படையில் ஒன்றிய அரசு சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்டத்திற்கு 50% வீதத்தினை மூலம் உதவி வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது. மிக சிறப்பான ஒரு ஆளுநர் உரை. ஆனால் ஆளுநர் படிக்கவே இல்லை. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மகாகவி பாரதியின் காலத்தால் அழியாத கவிதை வரிகளுடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழ், வாழிய பாரதம் மணித்திருநாடு.